ஹாய், ஹலோ, என்னோடய வீடியோ பார்க்க வந்தவங்களுக்கு நன்றிகள் பல. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பம். அதையும் தாண்டி உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி என்னை மன்னிச்சிருங்க. இந்த வீடியோவில் ஈஸியான ப்ரான் பிரியாணி ரெசிபி கொடுத்துருக்கேன். கூடவே பிரியாணி குழையாமல் வர்றதுக்கு, அதே மாதிரி பிரியாணி கரெக்டாக வேகிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆரம்பிக்கலாமா? வழக்கம் போல் குக்கர் சூடானதும் அதில் கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் கீ, இது ரெண்டுமே ஆட் பண்ணிட்டேன். எண்ணெய் சூடான அப்புறமா பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறமா பிரியாணி இலை, இது இவ்வளவும் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதில் 2 ஆனியன் சேர்த்துருக்கேன். அந்த ஆனியன் நல்லா குக் ஆகணும். அந்த கேப்பில் நான் இங்கே டொமேட்டோ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனியன் குக் ஆனதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது குக் ஆகணும். இது குக் ஆனதுக்கப்புறமா டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ இதுக்கு நான் 1 டொமேட்டோ எடுத்திருக்கேன். அப்புறமா இதில் ஆட் பண்ணியிருக்க டொமேட்டோ நல்லா குழஞ்சி வரணும். அப்புறமா மசாலா நான் இதில் பெருசாக எதுவும் ஆட் பண்ணல. 1 ஸ்பூன் மிளகா பொடி எடுத்திங்கன்னா 2 ஸ்பூன் கொத்தமல்லி பொடி. பிரியாணிக்கு நிறைய மசாலா எல்லாம் போட்டு பண்ணால் தான் நல்லா வரும் அப்படிலாம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு இப்படி சிம்பிளாக பண்ணாலுமே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். தென் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். புதினா இலை கண்டிப்பாக ஆட் பண்ணணும், என்கிட்ட இல்லை, அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ப்ரான் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அது குக் ஆக விடுறேன். அந்த கேப்பில் நான் வந்து அரிசி எடுக்கிறேன். இந்த பிரியாணிக்கு தேவையான அரிசி 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி ஜீரக சம்பா அரிசி நான் எடுத்திருக்கேன். அது 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். 1 கப் ரைஸ்க்கு 2.5 கப் வாட்டர் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிட்டேன். இது லைட்டாக அந்த வாட்டர் கொதிக்கிற வரை வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தான் அந்த இம்பார்ட்டன்ட் பார்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரைஸ் கொஞ்சம் நல்லா கொதிச்சு அப்புறம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். அப்புறமா அந்த தண்ணியெலாம் ரெடியூஸ் ஆகி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இந்த மாதிரி ஆகணும். இந்த டைமில் நான் என்கிட்ட இருக்கிற கனமான பேன் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட தோசைக்கல் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு சூடானதும் அதுக்கு மேலே நான் பிரியாணி இருக்கிற குக்கரை வைக்கிறேன். தம் போடுற மெத்தட் தான். பட் நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணுறப்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இதை தேவைப்படுறப்ப ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு வேளை இது குக் ஆகலைன்னா எக்ஸ்ட்ராவாக குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அப்பவும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நான் ஓப்பன் பண்ணுறப்ப கரெக்டான ஃபார்மில் வெந்துருந்துச்சு. அப்போ நான் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி அதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்படி தம் போடுறப்ப நீங்கள் மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா வந்து தூவி விட்டிங்கன்னா அப்போ அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். கூடவே நான் கொஞ்சம் ப்ரான் கிரேவியும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்படி இன்றைக்கி லன்ச் வந்து ரொம்ப டேஸ்டியாக முடிச்சாச்சு. அப்புறமா வீட்டில் டீ டைம் முடிச்சுட்டு வெளியே போகலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறமா என்னோடய பையனுக்காக நான் இந்த கற்பூரவள்ளி செடி வச்சுருக்கேன். இங்கே குவைத்தில் நீங்கள் யாராச்சும் செடி வளர்க்குறீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்கள். செடி வீட்டுக்குள்ளேயும் வைக்க முடியலை, பட்டு போயிடுது. வெளியே வச்சா புறா வந்து சூறையாடிடுது. என்ன பண்ணுறதுனே தெரில. உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஃபைனலாக வெளியே கிளம்பிட்டோம். மெயினாக என்னோடய ஃபோனுக்கு டெம்பர் கிளாஸ் மாற்றணுன்றது தான் போனோம். உங்களை யாருக்கெல்லாம் லூலுக்கு வெளியே இருக்கிற ஷாப்பில் விற்கிற ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். லூலு பேக் சைடில் ஒரு குட்டி ஷாப் இருக்குது, அங்கே தான் டெம்பர் கிளாஸ் மாற்ற போயிருந்தோம். என்னோடய ஃபோன் கர்வ் மாடல்னால அதுக்கு டெம்பர் கிளாஸ் எதுவும் ப்ராப்பராக கிடைக்கல. அந்த ஷாப்பில் அந்த பிரதர் எங்ககிட்ட ஸ்டிக்கர் டைப் வந்து ட்ரை பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் அதோட காஸ்ட் தான் 4 KD 5 KD வருது. அதை நினச்சா தான் ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறமா அவங்கக்கிட்ட எப்படியோ பேசி 3 KDக்கு கம்மி பண்ணி வாங்கிட்டோம். அந்த அண்ணா இது வந்து பபிள் ஃப்ரீ ஜெல்லி டைப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மொபைல் எக்ஸ்ட்ராவாக ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் போட்ட மாதிரியே தெரியலை, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறமா பக்கத்தில் இருக்கிற கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து டின்னர் முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இனி வரும் காலங்களில் நல்ல குவாலிட்டியான வீடியோ கொடுக்குறதுக்கு எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.